ஜனாசா சம்மந்தப்பட்ட கேள்வி தான். அது பெண்கள் ஜனாசா ஆண்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி சொல்லுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஜனாசாவை சார்ந்து வரக்கூடிய இன்னொரு கேள்வி, ஒரு நபர் இறந்து விட்டால், ஒரு ஆண் இறந்து விட்டால் ஆணுடைய ஜனாசாவை பெண்ணும், ஒரு பெண் இறந்து விட்டால் பெண்ணுடைய ஜனாசாவை ஆண்களும் பார்க்கக்கூடாது, இது மார்க்கம் தடை செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஒரு ஆண் இறந்து விட்டால் அந்த ஆணுடைய ஜனாசாவை பெண்ணும், ஒரு பெண் இறந்து விட்டால் அந்த பெண்ணுடைய ஜனாசாவை ஆணும் பார்ப்பதற்கு நமக்கு அனுமதி உண்டு. உயிரோடு இருக்கும் பொழுது என்ன சட்டமோ அதே சட்டம்தான் ஒரு பெண் மரணித்த பிறகும் ஒரு ஆண் இறந்த பிறகும் எடுக்கக்கூடிய ஒரு சட்டம். உயிரோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா என்ன சட்டத்தை சொல்கின்றான்? ஆண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இறைவன் சொல்லக்கூடிய ஒரு சட்டம், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பார்வைகள் தாழ்த்துவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கற்பை பேணிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கும் சொல்கின்றான், பெண்களுக்கும் சொல்கிறான். அபுசார் ஹுன்ன, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அப்போ ரோட்டில் போகும் பொழுது யதார்த்தமாக ஒரு பெண்ணை நம்ம பார்ப்போம், அல்லது யதார்த்தமாக ஒரு ஆணை நாம் பார்க்கக்கூடியவராக இருப்போம். அந்த யதார்த்தமாக இருக்கக்கூடிய பார்வையை அல்லாஹ் தஆலா தடை செய்யவில்லை. யதார்த்தமாக இருக்கக்கூடிய அந்த பார்வையை பெண்ணிற்கோ ஆணிற்கோ இறைவன் தடுக்கவில்லை. எதை இறைவன் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான்? அந்த கூர்ந்து நோக்கக்கூடிய ஒரு பார்வையை இறைவன் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையோடு ஒரு தவறான ஒரு எண்ணத்தோடு ஆண்களை நீங்கள் பார்க்காதீர்கள், பெண்களை நீங்கள் பார்க்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு தனியாக பெண்ணுகளுக்கு தனியாக அந்த சட்டத்தை அவன் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப யதார்த்தமாக நம்ம பாதையை கடந்து செல்வோம். பாதையை கடந்து செல்லும் பொழுது ஆண்களை பார்க்கக்கூடியவராக இருப்போம் அல்லது பெண்களை பார்க்கக்கூடியவராக இருப்போம். அந்த பார்வைக்கு எதையாவது அல்லாஹ்வின் தூதவர்கள் தடை செய்தார்களா? அந்த பார்வைக்கு அல்லாஹ்வின் தூதவர்கள் தடை செய்யவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் நபித்தோழர்கள் பாதையில் நின்று மார்க்க விஷயங்களை சந்தேகங்களை கேட்டுக்கொள்கின்றார்கள். தற்போது நமக்கு இருக்கின்ற வசதிகள் அந்த காலத்தில் கிடையாது. அவர்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு நபர்களும் முறை வைத்து முறை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள். ஒருவர் இன்று சென்று அல்லாஹ்வின் தூதருடன் பயணிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டுக்கொண்டு அடுத்த நாள் வேறொரு நபர்கள் செல்வார்கள். இவர்கள் இருவரும் சந்திக்கும் பொழுது மார்க்கத்தை பகிர்ந்து கொள்வார்கள். இதுதான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது பாதையிலே நின்று அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த நபித்தோழர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்க பாதையில நின்று நீங்க பேசாதீங்க, பாதையில பிறருக்கு இடையூறு தருவதை போன்று நீங்கள் இருக்காதீங்க அப்படி என்று சொல்றீங்க. அல்லாஹ்வின் தூதர்கள் தடுக்கின்றார்கள். சஹாபாக்கள் சொல்றீங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பாதையில நின்று பேசக்கூடிய எங்களுக்கு சில சூழ்நிலை ஏற்படுகின்றது, நான் பாதையில நின்று தான் நாங்கள் பேசி ஆகணும், வேற என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லுகிறார், பாதைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அந்த உரிமைகளை நீங்கள் முழுமையான முறையில் கொடுத்து விடுங்கள். சஹாபாக்கள் கேட்கிறார், யார சொல்லலாம், பாதைக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன? நீங்கள் பிறருக்கு சலாம் சொல்வது, சொல்லாலேயோ செயலாலேயோ பிறருக்கு துன்பம் தராமல் இருப்பது, உன்னுடைய கையாலேயோ நாவினாலோ பிறருக்கு இடையூறு தராமல் இருப்பது, இப்படி சில செய்திகளை பட்டியலிடுகின்றார்கள். அப்படி பட்டியலிடும் பொழுது உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். நீங்க பாதையில நிற்பீங்க, அப்படி பாதையில நிற்கும் பொழுது அந்நிய பெண்கள் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த அந்நிய பெண்களை நீங்க பார்க்கும் பொழுது கடுமையாக ஒரு சூழ்நிலை, அதாவது குறு குருன்னு என்ற ஒரு பார்வைன்னு சொல்லுவாங்களே, அப்படி பார்க்காமல் அவர்களுக்கு உங்க பார்வையின் மூலமாக சிரமத்தை தந்து விடாமல் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். அதே அந்நிய ஆண்கள் வரக்கூடியவராக இருப்பாங்க, அப்படியே வச்ச கண்ணை மாறாமல் பார்த்து கொண்டே இருப்பான்னு சொல்லுவாங்க, ஒரு செய்தி சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் யதார்த்தமா பார்க்கிறாங்க, ஆப்போசிட்ல ஒரு பெண் வருது என்று நம்ம பார்க்கிறோம். இதுக்கு ஏதாவது தடை இருக்கா? இதற்கு தடை இல்லை. இதே போலதான் ஒரு பெண் மரணித்து விட்டால், ஒரு ஆண் இறந்து விட்டால், அந்த ஆணோட வீட்டுக்கு செல்லும் பொழுது, ஒரு பெண்ணோடைய வீட்டுக்கு நாம் செல்லும் பொழுது, அந்த நேரத்துல யதார்த்தமாக அந்த பெண்ணை பார்ப்பதற்கு அனுமதி உண்டு, யதார்த்தமாக இறந்த ஆணை பார்ப்பதற்கு அனுமதி உண்டு. அப்படி பார்க்கக்கூடாத ஒரு சூழ்நிலை வந்தால் உலகத்திலே வரும் பொழுது எந்த ஆணையும் ஒருவர் பார்க்கவே கூடாது, எந்த ஒரு பெண்ணையும் பார்க்கவே கூடாது, கண்ணை கட்டிட்டு தான் போகணும். இவ ஆணா ஒரு பெண்ணா என்று நாம் எப்படி அறிவது? நமக்கு முன்னால் ஒரு ஆண் வரும் பொழுது இவர் ஆண், அதனால் நம்முடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை வரும். நமக்கு முன்னால் ஒரு பெண் வரும் பொழுது இவருக்கு பெண் வருகின்றார்கள், அதனால் நம்முடைய பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று இறைவன் சொல்லிவிட்டால் நாம் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்ற சிந்தனை வரும். பார்த்தாதான் நம்முடைய பார்வையை தாழ்த்த முடியும். இப்படி யதார்த்தமான ஒரு பார்வைக்கு இஸ்லாம் நமக்கு அனுமதி தந்திருக்கிறது. உயிரோடு இருக்கும் பொழுது இப்படி யதார்த்தமாக பார்ப்பதற்கு எவ்வாறு அனுமதிக்கப்பட்டதோ அதே போல இறந்த ஒரு ஆணையோ இறந்த ஒரு பெண்ணையோ யதார்த்தமாக பார்ப்பதற்கு நாம் அந்த உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை வைத்து இறந்தவர்களுக்கும் நாம் எடுக்கக்கூடியவராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு ஆணை பார்ப்பதற்கோ, யதார்த்தமாக ஒரு ஆணை பார்ப்பதற்கோ ஒரு பெண்ணை பார்ப்பதற்கோ அனுமதி உள்ளது என்பதை அந்த கேள்விக்கு பதிலாக நாம் சொல்லி முடித்துக் கொள்கின்றோம்.